அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு நடைபெற்று முடிந்து ரிசல்ட் வித் ஃபைனல் ஆன்சருக்கு எப்பொழுது வெளியாகும் சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதே சமயத்தில் காலி இடங்களை அதிகரிக்க வேண்டும், குறைந்தது ஆயிரம் இடங்களாவது அதிகரிக்க வேண்டும் சொல்லி நிறைய தேர்வர்கள் சிஎம் செல்லுக்கு டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பர் மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து நேரடியாக சந்தித்து மனு கொடுத்துருக்காங்க. அதே போன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சர் அவர்களிடம் கோரிக்கை வந்து அனுப்பியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த கோரிக்கை நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருப்பதாக தான் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா இதற்கு முன்பு நமக்கு பல்வேறு தேர்வுகளிலிருந்து நம்ம நிறைய உற்று நோக்கியிருக்கோம். அதனால் நிச்சயமாக இந்த முறை டிஆர்பி வெப்சைட்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைன்னாலும் கூட சிவி லிஸ்ட் விடுறதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வெளியாவதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் எல்லோருமே நம்பிக்கையோடு இருங்க. இப்போ நமக்கு வந்து டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு வந்து நம்மளுடைய நண்பர் அவர்கள் தொடர்பு கொண்டு கேட்கும்பொழுது என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறத நமக்கு அனுப்பிவிட்டாங்க. அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கும் போது நிச்சயமாக நிறைய பேருக்கு அது ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்னு நினைக்கிறேன். முதலாவதாக அவங்க கேட்டது வந்து ரிசல்ட் வந்து எப்போ வரும், எல்லாம் அடுத்த வாரத்துக்குள்ளார, அதை நம்ம இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளார வருமானு கேட்கும்போது அப்படி எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் ரிசல்ட் வந்து ப்ராசஸில் இருக்குது அப்படிங்கிறத பதில் வந்து கொடுத்துருக்காங்க. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் மார்ச் பதினஞ்சுக்குள்ளார வருவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னாலும் கூட மார்ச் இருபத்தஞ்சி மேக்சிமம் மார்ச் இருபத்தஞ்சுக்குள்ளார கண்டிப்பாக ரிசல்ட் வந்து வந்துடும். நமக்கு அடுத்த வாரத்துக்குள்ளார வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னாலும் கூட அதற்கு அடுத்த வாரத்தில் நிச்சயமாக நமக்கு வந்து ரிசல்ட் வித்து ஃபைனல் ஆன்சருக்கு வந்து வெளியிட்டுருவாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா, ஏன்னா நிறைய பேர் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்பொழுது கண்டிப்பாக அதிகரிக்குமான்னு கேட்குறாங்க. இல்லை அப்படிலாம் எதுவும் சொல்ல முடியாது, ஆனால் மாற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பரில் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருந்து நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா மாற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போதே நம்மளுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்போ மாற்றம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக காலியிடங்கள் வந்து அதிகரிப்பதற்கான சூழல் இருக்குது. அதனால் எல்லோருமே நம்பிக்கையோடு இருங்க. அனைவருக்கும் நன்றி.